அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் அறுபத்தைந்து. சொல்வன்மை, பேசும் வல்லமை. குறட்பா அறுநூற்று நாற்பத்தொன்று. சொல்வன்மை அமைச்சர்தம் வலிமை கூட்டும், வல்லமை காட்டும். சொல்வன்மை தாம் சொல்லக் கருதியதை திறம்படச் சொல்லத் தெரிந்த ஆற்றல் குறித்தது. சொல்லுந் திறன் படைத்தவருக்கு எக்காலத்திலும் உலகில் மதிப்புண்டு. எத்துறையில் இருப்பவராயினும் வாழ்க்கையில் வெற்றி பெற ஒருவருக்கு சொல்வன்மை வேண்டியதாகின்றது. சொல்லில் வல்லமையுள்ளதாயிருப்பது சொல்வன்மை. சொற்களை ஆளும் திறமை பற்றியது அது. சொல்லும் திறமையே செல்வங்களில் சிறந்தது என்கின்றது சொல்வன்மை அதிகாரத்தின் முதல் பா. நாநலம் என்னும் நலன் உடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதூம் அன்று. சொற்பொருள்: நாநலம் சொல்வன்மை என்னும் என்கின்ற நலனுடைமை திறமையுடைமை அந்நலம் அந்தச் சிறப்பு யா எந்த நலத்து நன்மையுள் உள்ளதூம் இருப்பதும் அன்று இல்லை. கருப்பொருள்: சொல்வன்மை என்கின்றது நல்ல உடைமை. அந்த சிறப்பு எந்த நன்மையுள் இருப்பதும் இல்லை. பேச்சாற்றல் என்று உயர்த்திச் சொல்லப்படும் ஒரு நற்சிறப்பு வேறு எந்த சிறப்புகளிலும் காணப்படுகின்ற ஒன்று அன்று. அஃது ஒரு தனித்திறமையாகும். நாவின் வலிமை என்னும் சிறந்த நலத்தை உடைமை பிற எந்த நலங்களிடத்தும் அமைந்துள்ளது அன்று. நாவன்மை என்று சொல்லப்படும் பேச்சு திறனாகிய நலமானது சான்றோர்கள் போற்றும் பிற எல்லா நலன்களுக்குள்ளும் அடங்குவது இல்லை. சொல்வன்மை என்ற நலம் மற்ற நலன்களுள் அடங்குவதன்று. நாவின் நலம் என்று சொல்லப்படுகின்ற நலமாகியது ஒருவருக்கு சிறந்த உடைமையாகும். சொல்வன்மை ஒருவன் பெற்ற நலங்களில் தனித்தது. நா என்பது நாவாகிய கருவியால் ஒலிக்கப்பெறும் சொல்லை குறிக்கும். நலம் என்பது நலம் பயப்பதாகிய அச்சொல்லின் வன்மையை குறிப்பது. நாவின் நலமானது சொல்வன்மையை குறிக்கும். அந்த நாவன்மையை திருவள்ளுவர் சிறந்த செல்வமாகவே கருதுகின்றார்.
உணவின் சுவையை உணர்வதற்கு பயன்படும் நாவானது ஒலியினை ஒலிக்கும் ஒலிப்பானாகவும் செயல்படுகின்றது. நாவின் நலன் நல்கும் பெருமையே சொல்வன்மை. சொல்வன்மையை மிகுவிக்கும் நாவே மற்ற எந்த நலங்களிலும் தனிச் சிறப்புடையது என்பது வள்ளுவ கூற்று. அமைச்சர் மட்டுமல்லாது மற்றெல்லோருக்கும், குறிப்பாக தலைமையில் உள்ளோருக்கு சொல்வன்மை இன்றியமையாததொன்றாகின்றது. அமைச்சருக்கு சொல்லப்பட்ட நலன்கள் என்பதை விட மற்ற எவ்வகை நலன்களிலும் என்று பொருள் கொள்ளுதல் சொல்வன்மை அதிகாரத்துக்கு சிறப்பாகும். யா நலத்துள்ளும் நாநலமே சிறந்தது. அதை பெற்றிருப்பதே உடைமை என்றுணர்த்துகின்றார் சொற்செல்வர் திருவள்ளுவ பெருமகனார். நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யா நலத்து உள்ளதூம் அன்று. வாழ்க நம் தமிழ்மறை! வள்ளுவமாய் வாழலாம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.